பாப்பா கேமரா பாருங்க.
ஏய் ஒரு வைடு மாட்டாரா?
சங்கரே, மத்தவங்கள சாமி போடுங்க சொல்லுங்க. சொல்லி எல்லாத்தையும் கீழே இறக்கி விடுங்க. அப்புறம் போடலாம் உலகத்தை ஒழுங்குபடுத்தணும்னு சொல்லி கீழே இறக்கி விடுங்க.
ஃபேமிலி போட்டோ பிடிக்கணும்ப்பா, கொஞ்சம் இறங்குப்பா. ஃபேமிலி போட்டோ பிடிக்கணுமாப்பா, கொஞ்சம் இறங்கிப்பா.
தலைவர் அவர்களின் தலைமையில் இளையராஜா மீனாட்சி அவர்களின் இல்ல காலை விழா தலைவர் அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இளையராஜா மீனாட்சி அவர்களின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டும் மேடைக்கு அருகில் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையில் இளையராஜா மீனாட்சி அவர்களின் காதணி விழா பரத் ராமசாமி அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் காதணி அணிந்து வாழ்த்தியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவர்களது குடும்பத்தை சார்ந்தவர்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களிடம் காதணி செல்வத்துக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அவர்கள் உற்றார் உறவினர்கள் மட்டும் புகைப்படம் எடுத்துக்கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளையராஜா மீனாட்சி ஆகியோரின் அன்பு குழந்தை செல்வங்கள் அஸ்வந்த், பரத் ஆகியோரின்
யாரும் முயற்சி பண்ணாங்க.
காதணி விழா நிகழ்வு. இந்த நிகழ்விலே பங்கேற்பதற்காக வருகை நமது கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கலைச்செல்வன் அவர்களே,
ஏசி ரூம் கீழே ரெடி பண்ண
தொகுதி செயலாளர் துரை சங்கர் அவர்களே, வழக்குரைஞர் ரஞ்சித் அவர்களே, ஒன்றிய செயலாளர் மொழி சிவா அவர்களே, மண்டல செயலாளர் ஆ கா தமிழ்நாதன் அவர்களே, புல்லட் லாரன்ஸ் அவர்களே, இரா கிட்டு அவர்களே, அனைத்தாசிரியர் கூட்டமைப்பின் பொறுப்பாளர் தமிழ் முதல்வன் அவர்களே, ராஜராஜன் அவர்களே, பரணிதரன் அவர்களே, முத்துச்செல்வன் அவர்களே, பாண்டிதுரை அவர்களே, கரிகாலன் அவர்களே, மதிவாணன் அவர்களே, ஜெயபிரகாஷ் அவர்களே, கே டி பாலு அவர்களே, ஏ வி பாபு அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன் அவர்களே, மகளிர் விடுதலை இயக்கத்தின் பொறுப்பாளர் தேவி அவர்களே, ரமா தேவி அவர்களே, மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த மார்க்சிஸ்ட் கட்சியின் பொறுப்பாளர் ஆனந்த் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சுந்தர ஆதித்தன் அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, மக்கள் மருந்தகம் பிரேம் அவர்களே, ஆசிரியர் கூட்டணியை சார்ந்த சக்திவேல் செந்தில் அவர்களே, தாமோதரன் அவர்களே, செல்சில் அவர்களே, நடராஜன் நாகராஜன் ஆகிய தோழர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் நீலவாணன் அவர்களே, பாடகர் அந்தோணிதாஸ் அவர்களே, ரீதா அந்தோணிதாஸ் அவர்களே, கொளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமார் அவர்களே, திருமந்துறை ஊராட்சி மன்ற தலைவர் இளையராஜா அவர்களே, இசையமுதன் அவர்களே மற்றும் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களே, திருக்கோவிலூர் கவுன்சிலர் ஜெகநாதன் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, தம்பி நிலவன் அவர்களே, எழில் இமயன் அவர்களே, ஆசிரியர் கனகராஜ் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, இளையராஜா மீனாட்சி அவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட இடைவெளிக்கு பின்னர் இந்த காதணி விழா நிகழ்விலே பங்கேற்கிற ஒரு வாய்ப்பு உங்களை எல்லாம் சந்திப்பதற்கான சூழலை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அதற்காக நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மாலை புதுக்கோட்டையில் 4 மணி அளவில் ஆர்ப்பாட்டம் உள்ளது. விரைந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியான நிலையில் நாம் இருக்கிறோம். ஆகவே நீண்ட நேரம் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. மீனாட்சி அவர்களும் இளையராஜா அவர்களும் நம்முடைய இயக்க பாடல்களை நம்முடைய மேடைகளிலே பாடி வரக்கூடியவர்கள், இயக்க வளர்ச்சிக்காக பங்களிப்பு செலுத்தி வருகிறார்கள். அதே போல அவருடைய பிள்ளைகள் அஸ்வந்த் அவர்களும் இந்த காதணியை இன்றைக்கு சூட்டிக் கொண்ட பரத் ராமசாமி இரண்டு குழந்தைகளும் கூட மேடைகளில் நம்முடைய இயக்க பாடல்களை பாடியவர்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்வில் பங்கேற்றதில் பெரிதும் மகிழ்ச்சி. குழந்தை செல்வங்கள் இருவரும் கல்வி செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தின் சார்பில் சால்வை அணிவிக்கிறார்கள். மீனாட்சி இளையராஜா அவர்கள் குடும்பத்தின் சார்பில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.